ஹலோ வீவர்ஸ், சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஜாக்பாட்டானது அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க நினைச்சது நிறைவேற போகிறது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றமும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சுபிட்சமும் உண்டாக போகிறது. அந்த மூணு ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது ரொம்ப நாட்களாகவே கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டு இருந்த அந்த மூணு ராசிக்காரர்களுக்கு தான் இப்போது விடிவு காலமானது பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மகர ராசி, மேச ராசி மற்றும் ரிஷப ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இந்த ஒரு சனி வக்ரத்தின் மூலமாக நல்லதானது நடக்க போகுது. இந்த மூணு ராசியில உங்களுடைய ராசி இருந்தா கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்க. மேலும் பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை உச்சரித்துக்கோங்க. இதன் மூலமாக சனியினால் உங்களுக்கு இன்னுமே அதீதமான நற்பலன்களானது கிடைக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. கும்பராசியில சனி பின்னோக்கி செல்ல போகிறார். அதாவது வேத ஜோதிடத்தின் அடிப்படையில சனி பகவான் ஒருவரது கர்மத்திற்கு ஏற்ற பலன்களை அளிக்கக்கூடிய நீதிமானாகவே இருந்து கொண்டு இருக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த சனி பகவான் மகரம் மற்றும் கும்பராசிகளுடைய அதிபதியாக இருக்காரு. இவர் ஒரு ராசியில சுமார் இரண்டரை ஆண்டுகள் வரைக்கும் பாத்தீங்கன்னா பயணம் செய்வார். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில பயணித்துக் கொண்டு இருக்கின்றார். இந்த ராசியில கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா பயணம் செய்ய போகிறார். இந்த நிலையில தான் சனி பகவான் தற்போது வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில வக்ர நிலையில பயணிக்க போகிறார். அதாவது பின்னோக்கி பயணிக்க உள்ளார். சனி வக்ரமாவதால அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படுங்க. அதுவும் இப்படி வக்ர நிலையில நவம்பர் வரை இருக்க போகிறார். அதற்கு பின் பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியும் சனி பகவான் அடைவார். எனவேதான் சனி வக்ரமாவதால சில ராசிக்காரர்களுக்கு மிகவுமே அதிர்ஷ்டகரமானதாக இருக்க போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட போகிறது. எனவே இப்போது சனி வக்ரமாவதால ரிஷபம், மேசம் மற்றும் மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களாக இருந்து கொண்டு இருந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைப்பதோடு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க போறாங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனி நடந்து கொண்டு இருக்குங்க. இதன் மூலமாகவே நிறைய சங்கடங்களை மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க.
அதுலயும் தொடர்ந்து சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியாக கால் சம்பந்தமான சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, தொழில் ரீதியாகவும் குடும்பத்திலையும் சரிங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனையை சமாளித்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்குங்க. இப்படிப்பட்ட இக்கட்டமான சூழ்நிலையில தான் மகர ராசி நேயர்கள் இருந்து கொண்டே இருக்காங்க. வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் நீங்களும் இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு இந்த ஒரு சனி வக்ரத்தின் மூலமாக மகர ராசி நேயர்களுக்கு இரண்டாவது வீட்டுல சனி வக்ரமாக போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் பொற்காலமாக உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா மகர ராசி நேயர்களுக்கு உங்களுடைய பேச்சின் தாக்கமானது அதிகரிக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பணி புரிபவர்கள் ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை நீங்க எதிர்பார்த்து காத்து இருக்கலாம். உங்களுக்கு அது தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன்களானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே கடினமாக உழைக்கிறேன், ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது தொழில் ரீதியாக கிடைக்கல அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த மகர ராசி நேயர்களுக்கு தான் தற்போது பாத்தீங்கன்னா அதற்கான தீர்வு கிடைத்து உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே பாத்தீங்கன்னா கிடைக்க போகிறது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை பாத்தீங்கன்னா செலவிடக்கூடிய வாய்ப்பானது கிடைக்குங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே உங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. வீணாக மனக்கவலைகளையும் பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க. அதன் பிறகுதான் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த விஷயத்தை யோசிச்சு பார்க்கும்போதுதான் இதெல்லாம் ஒரு விஷயமா, இதற்காகவா நம்ம இரண்டு மூன்று நாட்களாகவே இப்படி மனவேதனையில இருந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சங்கடத்திலேயும் பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு தான் தற்போது நிலைமையானது மாறி மனைவியுடன் சந்தோஷமாக நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு பொன்னான நேரமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய போகிறது. மேலும் குழந்தைகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய பல நல்ல சூழ்நிலைகளானது உருவாக போகிறது. மகர ராசி நேயர்கள் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. குழந்தைகளின் மூலமாக மகிழ்ச்சியான சூழலானது வீடுகள்ல உருவாக போகிறது. மேலும் நீ உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பெருமைப்படுத்துவார்கள், நல்ல மதிப்பெண் பெறுவார்கள், நல்ல இடத்துல வேலைக்கு செல்வார்கள். இது எல்லாமே உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்க கொடுங்க. வணிகர்கள் சிக்கிய பணத்தை பார்த்தீங்கன்னா மீண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில மகர ராசி நேயர்கள் அமைய போகிறாங்க. கடந்த காலத்துல ஏதாவது பணமானது சிக்கி இருந்தா அது இப்போது மீண்டும் உங்களுடைய கைக்கு கிடைக்க போகிறது. புதிய சொத்து மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே மகர ராசி நேயர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வாங்கணும், இல்லைன்னா வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய சில விஷயங்களில் சில காரிய தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. உங்களால் எதுவுமே நினச்சது நினச்சபடி நடத்த முடியாமலும் ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையிலையும் மகர ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருந்தீங்க. ஸோ இந்த ஒரு நிலை தான் இனி மாறப்போகிறது. நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இதற்கெல்லாமே தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ தாராளமாக இனி வரப்போகின்ற இந்த சனி வக்ரத்தின் மூலமாக நல்லது நடக்க போகுதுங்க. மகர ராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனியாலேயே நிறைய பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு. இனி இந்த சனி வக்ரமும் ஏற்பட போகுது. இதனால இன்னும் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு எல்லாம் ஒரு சில மகர ராசி நேயர்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி கிடையாதுங்க. இந்த ஒரு சனி வக்ரத்தின் மூலமாக உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடிவு காலமானது பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது மகர ராசி நேயர்கள் இருந்தால் அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் அவங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனதிற்கு ஆறுதலை தரக்கூடிய வகையிலையும் ஒரு புதிய புத்துணர்ச்சியும் ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து உங்களுடைய வேலைகளை செயல்பட்டுட்டு வாங்க. பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் சந்திக்கலாம். மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு பதினோராவது வீட்டில தான் சனி வக்ரமாக போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எந்தெந்த வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய வருமானத்துல மிகப்பெரிய அதிகரிப்பானது ஏற்பட போகிறது. கடந்த சில மூன்று மாத காலமாகவே மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பாத்தீங்கன்னா வருமானத்துல சிக்கல்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா முடக்கங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உழைப்புக்கேற்ப ஒரு முழுமையான ஊதியமானது கைக்கு பார்த்தீங்கன்னா வராமல் இருந்து கொண்டு இருந்தது. இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு மாறப்போகிறது மேசராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சிலர் புதிய வருமான ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில செயல்படுவீர்கள். புதியதாக பிசினஸ் செய்வீங்க. அதன் மூலமாக வருமானத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையுடனான உறவானது உறவு வழக்கத்தை விட மிகவுமே பார்த்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்க கொடுங்க. ஒரு தரமான நேரத்தை அவங்களோடு செயல்படுத்துவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா செய்துட்டு வருவீர்கள் குடும்பங்களோடு சேர்ந்து. இதெல்லாமே மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. ஏற்கனவே எங்காவது முதலீடுகள் செய்து இருந்தால் அதிலிருந்து நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். பங்கு சந்தை, லாட்ரி போன்றவற்றில் இருந்தும் நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப நாட்களாகவே லாட்டரி எடுத்துக்கிட்டே இருக்க, ஆனால் பெரிதளவுக்கு முன்னேற்றமே இல்லை, எனக்கு லாபமே கிடைக்கல, நஷ்டம் மட்டும்தான் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா யோகத்தின் மூலமாக லாட்டரியில கூட உங்களுக்கு லாபமானது கிடைக்க போகிறது. ஆனால் லாட்ரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெருசாக ஒன்றும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க.
ஏன்னா அது எப்போது வேண்டுமென்றாலும் நமக்கு நஷ்டத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு பத்தாவது வீட்டில் தான் சனி பகவான் வக்ரமாக போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள். நீண்ட நாட்களாகவே வேலை தேடிக்கொண்டு இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பின் நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்கப் போகிறது. இதன் மூலமாக முழுமையாக பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலையில இருப்பீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத வகையில நிதி ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் ரிஷபராசி நேயர்கள் பணிபுரிபவர்களாக இருந்தீங்கன்னா சிறப்பான செயல்திறனால நல்ல ஒரு வெற்றியையும் புகழையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் தந்தை உடனான உறவானது வலுவடையும். கடந்த காலங்களில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி வக்ர பெயர்ச்சியால மகர ராசி, ரிஷபராசி, மேசராசி அதிர்ஷ்டத்தை பெற போறாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.